மதுரை மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகத்தின் ரகசியம் தெரியுமா? முன்னொரு காலத்தில் மதுரை ஆட்சி செய்த மலைத்வஜ பாண்டிய மன்னனுக்கும் காஞ்சனாமாலைக்கும் பார்வதி தேவியின் மறு அவதாரமாக பிறந்தவர்தான் மீனாட்சி. மீன் போன்ற கண்கள் இருந்ததால் அவருக்கு மீனாட்சி என்று பெயர் வைத்தார்கள். மீனாட்சி சிறுவயது முதலே போர்க்கலைகள் அனைத்தையும் கற்று சிறந்த ஒரு பெண்ணாக வளர்ந்து வராங்க. நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் அன்பாக பாசமாக ஒரு தாய் போல பார்த்துக்கிறாங்க. மீனாட்சி தன்னுடைய அளவில்லா வீரத்தால் படையெடுத்துச் செல்லும் அனைத்து நாடுகளையும் வெற்றியடைந்து அந்த ராஜ்யத்தையும் கைப்பற்றினார்கள். இறுதியாக இமயமலைக்கு படையெடுத்து செல்கிறார். அங்கே சிவபெருமானை பார்த்ததும் மீனாட்சிக்கு காதல் வந்து சிவபெருமானிடம் என்னை திருமணம் செய்து கொள்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். சிவபெருமான் சரி என்று சொன்னார். மேலும் மீனாட்சியை மதுரைக்கு திரும்ப சொன்னார். அவருடைய வருகைக்காக காத்திருக்கும்படி அறிவுறுத்தினார். பிறகு மீனாட்சியும் மதுரைக்கு வருகிறார். மதுரைக்கு வந்த மீனாட்சிக்கு ராஜ வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மேலும் மீனாட்சிக்கு மதுரை அரசியாக முடிசூடப்பட்டது. இப்படி மீனாட்சி அம்மனுக்கு முடிசூட்டப்பட்ட நிகழ்வே மதுரையில் சித்திரை திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. எட்டு நாட்களுக்கு பிறகு சிவன் அவரின் தெய்வீக வடிவமான சுந்தரேசர் வடிவில் தோன்றி மீனாட்சியை திருமணம் செய்தார். இந்த நிகழ்வு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமாக மதுரையில் கொண்டாடப்படுகிறது.